அதுக்கப்புறம் கோயிலுக்கு பின்னாடி போய் எங்கடா பார்க் பண்ண, யாரை நிறுத்துன, அல்லது நீ எங்கே போன, அதுக்கப்புறம் எங்கே போனேன்னு சொல்லி விசாரிச்சுட்டே இருந்தாங்க. அங்கே கோயிலுக்கு பின்னாடி வந்து அவரை அடித்ததுக்கு ஒரு பிளாஸ்டிக் பைப்பு உடஞ்சி கிடக்குது. மனிதனுடைய மூளை எவ்வளோ தூரம் தாங்கும், அவனுடைய இதயம் எவ்வளோ தூரம் வந்து உடற்கூறுகள் வந்து எப்படி வந்து கோஆப்ரேட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணுற ஆட்கள் தான் வந்து விசாரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால், அவ்வளவு டெக்னிக்கலி நோன் பீப்புளாக வந்து ஸ்பெஷல் பார்ட்டியில் இருக்காங்கன்னா அப்படின்னா இல்லை. ஏன் டெல்லி தமிழ்நாடு ஹவுஸ்லேயே வந்து குற்றவாளியை நண்பர் போல் கூட்டிகிட்டு போயிட்டு என் கூடவே படுக்க வச்சு அவனை கூட்டிகிட்டு வந்து ரெக்கவரி பண்ணிட்டு வந்திருக்கேன். மூணு கிலோ தங்கம், அஞ்சு கிலோ தங்கம், பத்து லட்ச ரூபா வைரம். ஆனால் ஒரு முறை கூட வந்து காவல் நிலைய மரணம் ஏற்படவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய சக்ஸஸ். ஒரு ஒன்பதரை சவரன் நகை போயிடுச்சு அப்படின்னா அது வந்து கிரேவ் கிரைம்னு சொல்லுவாங்க, பாரி குற்றம் சொல்லுவாங்க. பாரி குற்றம்னா கண்டிப்பாக இன்ஸ்பெக்டர் தான் விசாரிக்கணும். இன்ஸ்பெக்டர் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் சூப்பர்வைசர் தான் இந்த விசாரணை நடந்திருக்கணும். இந்த ஹெட் கான்ஸ்டபிளை மட்டுமே விட்டு விசாரித்ததுக்கு ஏன்? ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு வருந்தத்தக்க செய்தி. வருந்தத்தக்க செய்தியை சொல்லும் போதெல்லாம் ஆர்ஆர் ரிவ்யூ குழுமம் சற்று வருத்தத்தோடு தான் இந்த செய்தியை தெரிவிக்க வேண்டியதாக இருக்கிறது. இருப்பினும் காவல் நிலைய மரணம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு காவல் நிலைய மரணங்கள் அல்லது காவல் விசாரணையின் போது மரணம் என்று இன்றைய தினம் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்ல, போலீஸ் கஸ்டடியில் இறந்து போன அஜித்குமாருடைய தாய், அஜித்து அஜித்து அம்மா வந்திருக்கேன்டா பேசுடா, அப்பா இல்லாத பையன்களை நான் வளர்த்து ஆளாக்கணுன்னு என்னை விட்டு போயிட்டியா, பேச மாட்டியா அப்படின்னு வந்து துடிக்கிற துடிப்பை பார்க்கிற பொழுது கல் நெஞ்சும் கரைந்து போகின்ற அளவிற்கு அந்த சூழ்நிலை அமைந்திருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு ஆண் துணை இல்லாமல் இரண்டு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிய அந்த தாய் கதறிய கதறலும் அவர் அழுது வடித்த கண்ணீரும் நம்மளை சற்று மனவேதனைக்கு உள்ளாகிவிட்டது. காவல் நிலையம் மரணம். அஜித்குமார் வயது இருபத்தி ஏழு. அவர் வந்து அங்கே இருக்கிற மடப்புரம்ங்கிற இடத்துல பத்ரகாளி அம்மன் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு நிறைய பேர் அந்த மதுரை மாவட்டத்துலேயும் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து விசேஷமாக அந்த கோயிலில் போய் வேண்டிட்டா வேண்டினது நடக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் கூட்டம் கூட்டமாக அங்கே வந்துட்டுருக்காங்க. நேற்றைய முன்தினம் அங்கே வந்து ஒரு விசேஷமாக கருதப்படுகிற தேதியில் அளவுக்கு அதிக ஆயிரக்கணக்கான கூட்டம் அங்கே கூடியிருக்குது. அந்த சமயத்தில் தான் மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சிவகாமி வயது எழுபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு அம்மையாரும் அவருடைய மகள் டாக்டர் நிக்கிதா ரெண்டு பேருமே வந்து அந்த கோயிலுக்கு வர்றாங்க. அங்கே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால இங்கே வந்து இந்த அஜித்குமார் அப்படிங்கிறவர் வந்து அந்த கோயிலில் வந்து டெம்பிள் செக்யூரிட்டி அப்படின்னு ஆட்கள் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து தற்காலிகமாக பணியாற்றி வந்தவர் தான் அஜித்குமார்.
அந்த அஜித்குமாருக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்குது. எப்படி அந்த டெம்பிள் செக்யூரிட்டிக்குன்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்ட யூனிஃபார்மில் அவர் இருக்கார். அவர் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஃபெசிலிட்டேட் பண்ணுறாரு. ஃபெசிலிட்டேட் பண்ணும்போது சிவகாமி ஓட்டி வந்த கார் வந்து பின்னாடிலாம் கார் நிற்கிறோடனே ஏம்மா ஓரமாக நில்லுங்கிறாரு. அங்கேருந்து வயது முதிர்ந்தவர்கள் வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு வீல் சேர்லாம் அந்த வந்து அந்த கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, வரவேற்கத்தக்கது. அந்த வகையில் அது வந்து நல்லா தான் போயிட்டுருக்குது. சிவகாமி வந்து வீல் சேரில் இறங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வீல் சேரையும் கொடுத்து பண்ணும்போது அவங்க என்ன செய்றாங்க, டாக்டர் நிக்கிதாவும் வந்து அம்மா கூட போய் கோயிலுக்குள்ளே போக வேண்டியிருக்கிறதுனால இந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு தூரமாக போய் காரை நிறுத்திட்டு வந்து சேர முடியாதுங்கிறதுனால அந்த கார் சாவியை வந்து என்ன செய்கிறாங்க, அஜித்குமார்கிட்ட கொடுத்து அஜித்குமார் இதை பார்க் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அஜித்குமாருக்கு டிரைவிங் தெரியாது, டிரைவிங் தெரியாது. யாரோ ஒரு நண்பருடைய துணையின் பேரில் அந்த காரை எடுத்துகிட்டு போய் ஓரமாக பார்க் பண்ணிட்டு வந்து அஜித்குமார் வச்சிடறாரு. இந்த சிவகாமி வயது எழுபத்தி ஆறு மற்றும் டாக்டர் நிக்கிதா ரெண்டு பேருமே வந்து கோயிலுக்கு போகிறாங்க, சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டு திருப்பி வந்து கோயில் வாசலுக்கு வர்றாங்க. அதுவரை நடந்த நிகழ்வுகள்லாம் சரியாக தான் நடந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பார்க் பண்ண இடத்த வந்து இவர் அஜித்குமார் வந்து அடையாளம் காட்டுறாரு. அவங்க வந்து காரை போய் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது நாங்கள் வந்து சீட்டில் ஒரு பையில் ஒன்பதரை சவரன் நகையோடு வைத்திருந்தோம், தங்க நகை வைத்து விட்டு போனோம். அவசரத்தில் எங்கள் அம்மா இறங்கும் போது நான் பேக்லாம் எடுக்காமல் போனேன். அல்லது கோயிலுக்குள்ளே கூட்டத்தில் என்னோட காரில் வந்து சேஃபாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காரில் வச்சுட்டு போனேன். அஜித்குமார் இந்த நகை எங்கே போச்சு? உங்கள்கிட்ட தானே கார் கொடுத்தேன், கார் உங்ககிட்ட கொடுத்து அதை பார்க் பண்ண சொன்னேன், நீ வந்து கார் டிரைவிங் சீட்டில் உட்காந்து போயிருப்பியே, அப்போ அது பக்கத்தில் பை இருந்துச்சு, அந்த பை எங்கே? அந்த பையில் வந்து ஒன்பதரை சவரன் நகை இருந்தது, அது எங்கே? அஜித்குமார் வந்து அதுக்கு வந்து சரியான பதிலை கொடுக்க முடியவில்லை அப்படின்னு தான் வந்து தகவல் தெரியுது. உடனே வந்து அவங்க என்ன செய்றாங்க, திருப்புவனம் காவல் நிலையத்தில் வந்து அதை போய் புகாராக பதிவு பண்ணுறாங்க. புகார் பதிவு பண்ண உடனே அங்கே இருக்கிற காவல் நிலைய அதிகாரிகள் அந்த புகாரை எடுத்துக்கிட்டு இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கு என்ன செய்கிறாங்க, இவரை கூப்பிட்டுட்டு போய் விசாரிக்கிறதுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. கூப்பிடும்போது அவருடைய தம்பி வந்து நவீனையும் சேர்த்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு, டே உங்கள் அண்ணனை சொல்லிட்டு சொல்கிறா, அந்த நகை வந்து ஒன்பது சவரன்னா அவங்க வந்து ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து வயசானவங்க கோயிலுக்கு வந்தால் இப்படி ஆகி போச்சுன்னு சொன்னால் இது விளம்பரமானால் சரிப்பட்டு வராது அப்படின்லாம் வந்து தொடர்ந்து கேட்குறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வரைக்கும் முழுமையாக வந்து ஸ்டேஷனில் வச்சு கடுமையாக விசாரிக்கிறாங்க. அப்போது வந்து அஜித்குமார் வந்து எனக்கு தெரியாது எடுக்கவில்லை, எனக்கு தெரியாது எடுக்கவில்லைன்னு சொல்கிறான். அந்த நகை வந்து போன இடம் வந்து போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ என்ன செய்கிறாங்க, அங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி இருக்காங்க. அந்த ஸ்பெஷல் பார்ட்டியில் வந்து ஹெட் கான்ஸ்டபிள் வந்து பிரபு அப்படின்னு இருக்கார். பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன் ஆகிய ஆறு பேர் இருக்காங்க. அந்த ஆறு பேர் கொண்ட ஸ்பெஷல் டீம் வந்து டூ டேஸாக வந்து இவங்களை விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கல. மறுபடியும் வந்து டேய் எந்த இடத்துல நீ காரை எடுத்த, காரை வந்து அவங்க வந்து அவங்க காரை விட்டு எந்த இடத்துல இறங்குனாங்க, கோயில் பக்கத்தில் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அங்கே அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஏரிக்கரையில் வச்சு மறுபடியும் ரெண்டு பசங்களை மட்டும் தனியாக வச்சு விசாரிக்கிறாங்க. யார்? அண்ணனையும் தம்பி அஜித்குமாரையும் நவீனையும் வச்சு தனியாக விசாரிக்கிறாங்க. அங்கேயும் வந்து காவல்துறை வந்து அஜித்குமாரை வந்து சற்று கடினமாக தாக்கி விசாரித்ததாக தகவல் தெரியுது. அப்புறம் என்ன செய்கிறாங்க, நீ போயிடுறான்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிடுறாங்க. யார் தம்பியை வந்து நவீனை வந்து நீ போடான்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அப்போ நவீன் வந்து சொல்கிறான், எங்கள் அண்ணன் வந்து கடைசியாக வந்து அந்த ஏரிக்கரையில் வச்சு விசாரித்தாங்க, அதுக்கப்புறம் கோயிலுக்கு பின்னாடி போய் எங்கடா பார்க் பண்ண, யார் நிறுத்துன, அல்லது நீ எங்கே போன, அதுக்கப்புறம் எங்கே போனேன்னு சொல்லி விசாரிச்சுட்டே இருந்தாங்க. அங்கே கோயிலுக்கு பின்னாடி வந்து அவரை அடித்ததுக்கு ஒரு பிளாஸ்டிக் பைப்பு உடஞ்சி கிடக்குது, போலீஸ்காரங்க வந்து அடித்து தாக்குனதுனால தான் மயக்கம் அடைஞ்சிட்டான், அவனை வந்து மதுரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போகிற வழியில் வந்து இறந்துட்டாதான் வந்து காவல்துறை சொல்லுது. எனவே காவல்துறை விசாரணை வந்து கொடுமையான முறையில் இருந்ததுனால அல்லது எடுக்காத ஒருத்தனை எடுத்ததாக ஒத்துக்கொள்ள சொல்றதுனால, எங்கள் அண்ணன் வந்து எடுக்கவே இல்லைன்னு எத்தனையோ முறையை எடுத்து சொன்னான். இருந்த போதிலும் வந்து காவல்துறை அதை ஏற்க மறுத்தது. அவனை வந்து எப்படியாவது சொல்கிறா எப்படியாவது சொல்கிறான்னா எடுக்காதவன் எப்படி சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன எங்கள் அண்ணனை வந்து கடுமையாக தாக்குனாங்க. அதனால தான் வந்து எங்கள் அண்ணன் வந்து இறந்து போயிட்டான். அவனை வந்து மதுரை ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகுது. போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகும்போது ஊரே கொந்தளிச்சு எழுதுறது. ஊரில் இருக்கிற அந்த மடப்புரம் மக்கள் எல்லாம் வந்து பொருள் வந்து சாலை மறியல் பண்ணுறாங்க. ஒரே கலவரம் ஆகுது. அப்புறமே வந்து ஆளுங்கட்சியை வந்து கடுமையாக வந்து சாடுகிறார்கள், எதிர்கட்சிக்காரர்கள்லாம் ஒன்று கூடுகிறார்கள், பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். இறந்து போன வந்து அஜித்குமாருடைய அம்மா, அவருடைய அப்பா, ஒரு அவங்க அப்பாவுடைய உறவினர்கள் அத்தனை பேருமே குழுமி விடுகிறார்கள். மிகப்பெரிய கூட்டம், சாலை மறியல், இவ்வளவு பெரிய கலவரத்தை உருவாக்கி அந்த மதுரை சார்ந்த பத்திரிகை குழுமம் அத்தனையுமே வந்து அங்கே குவிந்து விட்டது. அது வந்து இப்போ அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருடைய காதுகளிலும் எட்டி அத்தனை பேரும் கண்டன குரலை பதிவு செய்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு என்று சொன்னால் அது மிகையாகாது. இது வந்து என்ன செய்யணும், அந்த வீட்டில் ஒரு அரசு வேலை கொடுக்கணும். அப்புறமே அஜித்குமார் வந்து இறந்ததுக்கு வந்து சரியான காம்பன்சேஷன் கொடுக்கணும் போன்ற இதெல்லாம் வந்து டிமாண்ட்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து அரசு வந்து ஏற்பதற்கு தயாராக இருக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போ பேசுகிறோம். அடுத்த டாபிக் என்ன, எங்கே வர்றோம் அப்படின்னா, இப்படி வந்து காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு அழைத்து செல்கின்ற பொழுது ஏற்படுகின்ற மரணங்கள், இந்த ஸ்டேட்டினுடைய லா அண்ட் ஆர்டர் அல்லது போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு அளவுகோலாக வந்து காவல் நிலைய மரணங்கள் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த இந்த ஆட்சியில் மட்டுமே வந்து இருபத்தெட்டு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கிறது என்பது சற்று உயர்வாகவே இருக்கிறது. இறந்து போகின்ற இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வயது இருக்கிற மிக சிறு சிறு வயதை சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கிற பொழுது காவல் நிலையத்தில் இந்த மாதிரியான கிரைம் கேசஸ் எல்லாம் விசாரிக்கிறதுக்கு சரியான அறிவார்ந்த உளவியல் ரீதியாக வந்து சிந்திக்கின்ற மனிதனுடைய உடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடல் வந்து எத்தனை அடியை தாங்கும், எவ்வளோ நேரம் வந்து தொடர்ந்து அவனை துன்புறுத்தி கேள்விகளை பல்வேறு நபர்கள் கேட்கின்ற போது மனிதனுடைய மூளை எவ்வளோ தூரம் தாங்கும், அவனுடைய இதயம் எவ்வளோ தூரம் வந்து உடற்கூறுகள் வந்து எப்படி வந்து கோஆப்ரேட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணுற ஆட்கள் தான் வந்து விசாரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால், அவ்வளவு டெக்னிக்கலி நோன் பீப்புளாக வந்து ஸ்பெஷல் பார்ட்டியில் இருக்காங்கன்னா அப்படின்னா இல்லை. நீண்ட நெடுங்காலமாக வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டு காவல்துறையில், சென்னை மாநகர காவல்துறையில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் வந்து குற்றப்பிரிவில் பணியாற்றி அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் குற்றவாளிகளுக்கு மேலே வந்து டீல் பண்ண ஒரு அதிகாரி என்கின்ற முறையில் என்னுடைய விசாரணையில் ஒரு முறை கூட வந்து காவல் நிலைய மரணம் நிகழவே இல்லை அப்படிங்கிற பெருமையும் நமக்கு உண்டு. அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் வந்து சட்டர் கொள்ளைகளை பிடிச்ச போது எனக்கு வந்து நான் எப்படி என்னுடைய மெத்தடாலஜிக்கல், அதாவது என்கொயரி மெத்தடாலஜிக்கல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து டிஜிபி மிஸ்டர் விஜயகுமார் கூப்பிட்டாரு. நான் சென்னையில் பணியாற்றிட்டு இருக்கிறேன். என்னுடைய தொலைபேசி அழைப்புக்கே அவர் விஜயகுமார் வந்துட்டார். வந்துட்டு, ராஜேந்திரன் இது மாதிரி கோயம்புத்தூரில் பதினாலு பேரை வந்து சட்டர் கொள்ளையர்கள் அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரி பிடிச்சிருக்காங்க. அதில் வந்து சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்து அதில் வந்து சிபிசிஐடியில் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவங்களால பிரேக் பண்ண முடியல. நீங்கள் போய் அவங்க பீகாரை சேர்ந்த சட்ட கொள்ளையர்களை பிடிப்பதில் நீங்கள் வந்து கைதேர்ந்தவர் என்பது எனக்கு தெரியும். அப்போ ஒரு டிஜிபி லெவலில் வந்து என்ன செஞ்சிருக்காரு, விசாரிப்பதற்கு இவர் கைதேர்ந்தவர் என்பதை அவர் முடிவு பண்ணி அவரே வந்து ஒன் டு ஒன் வந்து ஃபோனில் என்கிட்ட பேசினார். அப்போ வந்து இப்போ இருக்கிற மிஸ்டர் க கமிஷனர் திரு அருண் அவர்கள் தான் வந்து அப்போ எஸ்பி. எஸ்பி வந்து என்ன சொல்கிறாரு, சிபிசிஐடி எஸ்பியாக இருக்கார். இங்கே வந்து கோயம்புத்தூரில் சார் இப்போ நீங்கள் போயிட்டு மிஸ்டர் அருணை பாருங்கள். மிஸ்டர் அருணை போய் நான் சந்தித்தேன். மிஸ்டர் அருணை போய் சந்தித்த போது, சார் கோயம்புத்தூர்லாம் டீம் இல்லையா சார் விசாரிக்கிறதுக்கு, நீ ஏன் வந்து என்னையா சார் வந்து இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து போக சொல்கிறாரு, உங்களை வந்து சந்திக்க சொன்னார் சார் அப்படின்ட்டு திரு அருண் அவர்களை. அப்போ வந்து பழைய எம்எல்ஏ ஹாஸ்டலில் அவருடைய அலுவலகம் இருந்துச்சு. அங்கே போய் பார்க்கும்போது, ஏப்பா நீ தடப்பா வந்து பீகாரில் போய் சட்ட கொள்ளைகளை கண்டுபிடிச்சிட்டு வந்து நேர்த்தியான முறையில் விசாரித்து சேதாரம் இல்லாமல் அவங்கள ரிமாண்ட் பண்ண பெருமை உனக்கு உண்டு. அதனால தான் வந்து ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து நேரடியாக ஃபோனில் வந்து கூப்பிட்டு இங்கேருந்து உன்னை கோயம்புத்தூருக்கு அனுப்புகிறாங்கன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கோ, இந்த விசாரணையை நீ போய் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அப்போ என்னுடைய டீமாக நீங்கள் எந்த டீமை எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் சென்னையிலேருந்து எடுத்துக்கலாம், உங்க கூட பீகாருக்கு பயணம் பண்ண அத்தனை பேரையும் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அங்கே போங்கன்னு சொன்னார். ரயில்வே டிக்கெட்டு உங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து சிறப்பான முறையில் தங்குமிடம், உணவு அத்தனையுமே வந்து அந்த சிபிசிஐடியில் ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போ சக்கரவர்த்தி வந்து பெரிய ஜாம்பவான் அவர், கோயம்புத்தூரில் சிபிசிஐடியுடைய டிஎஸ்பி. அப்போ போனோடனே நாங்கள் கூப்பிட்டு அவங்கள விசாரிக்கிறோம். சட்டர் கொள்ளையர் வந்து அவங்க ராமேஸ்வரத்துக்கு டூர் வந்தோன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு இடத்துல சட்டர் கொள்ளை அடிக்கிறாங்க, கும்பகோணத்தில் ஒரு இடத்துல சட்டர் கொள்ளை அடிக்கிறாங்க, அப்புறம் கோயம்புத்தூர் வந்து ஒரு சட்டர் கொள்ளை அடிக்கிறாங்க. அடுத்த நாள் ஊருக்கு போகும்போது இவங்க ஏற்கனவே நான் வந்து பீகாரில் போய் யார் யாருடைய செல்ஃபோன்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு டவர் லொக்கேஷன் போட்டு வச்சுருந்தனோ அந்த டவர் தான் வந்து கோயம்புத்தூரில் காட்டியிருக்கு.
அதில் அவங்கள தான் அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. நான் கோயம்புத்தூருக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், இந்த டவர் லொக்கேஷனு இது வந்துச்சுன்னா இவங்களை பிடிச்சிருங்கன்னு சொல்லி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அப்போ சரி, அங்கே போனால் அந்த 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 நபர்கள் ஒத்துக்கலை, ஒத்துக்கவே இல்லை. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் நின்று அவங்க கோயம்புத்தூருக்கு பஸ் ஏறுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அங்கே வந்து நைட்டில் இவங்க வந்து சந்தேகப்படும்படி இருக்கிற போது தஞ்சாவூர் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சிட்டு போகிறாங்க. பதினாலு பேரையும் பிடிச்சிட்டு போயிட்டு சந்தேக கேஸில் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து ஒழுங்காக வந்து வெரிஃபை பண்ணாமல் அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சார் நாங்கள் டூர் வந்தோம் டூர் வந்தோம்னா ரிலீஸ் ரிலீஸ் ஆனால் அவங்களாம் வந்து பதினாலு பேருமே குற்றவாளி என்பது தஞ்சாவூர் போலீஸுக்கு தெரியாது. ஆக கோயம்புத்தூரில் போய் இப்போ சேர்ந்த உடனே சக்கரவர்த்தி சொன்னார், இது வந்து சிபிசிஐடிங்கிறது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை. ராஜேந்திரன், நீங்கள் வந்து சிறப்பான முறையில் பல விசாரணைகள் செஞ்சுருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், வாங்க. நாங்கள் போய் விசாரிக்கும் போது அவங்க உண்மையை ஒத்துக்கொள்ளவே இல்லை. அப்போ வந்து சக்கரவர்த்தி சொல்லி கொடுத்தாரு, ஒரு குற்றவாளியுடைய மனநிலை எப்படி இருக்குது, அவனுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, அவன் வந்து டைம் டு டைம் சாப்பிட்டானா, நம்ம விசாரணைக்கு அவன் கோஆப்ரேட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அவனோட உடல்நிலையும் மனநிலையும் கோஆப்ரேட் பண்ணுதா, அவன் எந்த சூழ்நிலையாவது அவன் வந்து இறந்து போவதற்கு அல்லது மயக்கம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குதாங்கிறத வந்து அடிக்கடி நீங்கள் வந்து கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக் கொடுத்தாரு. சொல்லிக் கொடுத்துட்டு இரண்டு நாட்கள் வந்து அவர் என்னோடவே உட்கார்ந்து விசாரித்தார். நீங்கள் எப்படி விசாரிக்கிறீங்க, நான் எப்படி விசாரிக்கிறேன், நீங்கள் எப்படி சக்ஸஸ் பண்ணீங்க, நான் எப்படி சக்ஸஸ் பண்ணேன், அதை தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அப்போ வந்து சொல்லும்போது சொல்கிறார், டேய் உனக்கு நீ எந்த ஊரில் பிறந்த? பீகாரில் பிறந்த, என்ன கிளாஸ் படிச்சிருக்க? ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன படித்த? அப்புறம் உங்களுக்கு திருமணமாகி உன் குழந்தைகளாக இருக்காங்களே, நீங்கள் இந்த மாதிரியான திருட்டு வழக்குகளை ஈடுபடுவது தெரிந்திருந்தால் உங்களுக்கு பொண்ணு கொடுத்துருப்பாங்களா? உங்களுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணியிருப்பாங்களா? உங்கள் உங்கள் பையன் ஸ்கூலுக்கு போகிறான்னு சொல்லிங்களா, அந்த பையனுக்கு தெரிஞ்சால் அப்பா திருடன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு நல்லா இருக்குமா? உங்க நீ வாழ்கிற ஊருக்கு தெரிஞ்சால் அது எவ்வளோ பெரிய கேவலம், நீ வாழ்கிற சமுதாயத்துக்கு. அதாவது தனி மனித வாழ்வியலினுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை, அதாவது பிறப்பு இறப்புக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன பயணம்டா, அந்த பயணத்தை வந்து சிறப்பான முறையில் வாழ்ந்து முடிப்பது தான் சிறப்பு. அதை விட்டுட்டு இதில் இருந்து இவ்வளவு பெரிய இடர்பாடுகளை ஏற்படுத்திட்டுனா இதுக்கான விளைவுகள் கண்டிப்பாக உன் குடும்பத்துக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப வந்து அவன் மனசுக்குள்ளே எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிற பொழுது அவன் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவன் வந்து மனம் திறந்து வருவான் அப்படிங்கிறத எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இதை வந்து உளவியல் ரீதியாக மனத்திறப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய டெக்னாலஜியை சொல்லிக் கொடுத்தாரு. அந்த டெக்னாலஜியை தான் நான் வந்து அதன் பிறகு சென்னையில் வந்து நிறைய பேரை வந்து விசாரிக்கிறதுக்கு நான் வந்து பயன்படுத்தினேன். அதில் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு காவல்துறையில், சென்னை மாநகர காவல்துறையில் டெல்லி, பாம்பே, கல்கத்தா, பீகார், அகமதாபாத், விஜயவாடா, ஆந்திர பிரதேஷ் இத்தனை இடங்கள்லையுமே வந்து நான் கைது செய்த குற்றவாளிகளை வந்து ட்ரெயினில் அழைச்சிட்டு போயிருக்கிறேன், ஃப்ளைட்டில் அழைச்சிட்டு போயிருக்கிறேன். அந்த ஊரில் ஒரு நாள் ரெண்டு நாள் கஸ்டடி எடுத்துகிட்டு போய் தங்கு வச்சுருக்கேன், அவனை சாப்பிட வச்சுருக்கேன், என்னுடைய பெட்டுக்கு பக்கத்துலேயே படுக்க வச்சுருக்கேன். ஏன் டெல்லி தமிழ்நாடு ஹவுஸ்லேயே வந்து குற்றவாளியை நண்பர் போல் கூட்டிகிட்டு போயிட்டு என் கூடவே படுக்க வச்சு அவனை கூட்டிகிட்டு வந்து ரெக்கவரி பண்ணிட்டு வந்திருக்கேன். மூணு கிலோ தங்கம், அஞ்சு கிலோ தங்கம், பத்து லட்ச ரூபா வைரமெல்லாம் வந்து டெல்லியில் வந்து காந்தி நகரில் நான் ரெக்கவர் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு முறை கூட வந்து காவல் நிலைய மரணம் ஏற்படவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அதில் நமக்கு அந்த பெருமையும் உண்டு. அதில் சென்னை மாநகர காவல்துறை இருக்கிற அத்தனை அதிகாரியுமே என்னை பாராட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து நான் வந்து திரும்ப திரும்ப வந்து தமிழக முதல்வருக்கு எடுத்து இப்போ தமிழக முதல்வர் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டிற்கு வைக்கிற தமிழக முதல்வருக்கு தக்க பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். காவல்துறையில் வந்து நூற்றி இருபது பேர் பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து எண்பது பேர் தான் வந்து பணியாற்றுகிறார்கள். தமிழ்நாட்டு காவல்துறையில் இது வரைக்குமே வந்து ஸ்ட்ரென்த்து வந்து ஃபில் பண்ணலை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் எடுக்க வேண்டிய கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது அறுநூறு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வை வந்து நடத்தி முடிக்கவே முடியவில்லை. இப்படி வந்து இன்சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த் வந்து ஓவர்லோடு கொடுக்குற பொழுது அவங்க வந்து சொல்கிறா சொல்கிறா சொல்கிறான்னு அவன் சாப்பிட்டானா தூங்கினானா அவன் என்ன மனநிலையில் இருந்தா, அல்லது சில பேர் வந்து இதை சொல்லிட்டோம்னா நமக்கு இருக்கிற அந்த கோயிலில் இருக்கிற டெம்பரரி வேலையும் போயிடும், நமக்கு எவனும் பொண்ணு கொடுக்கவும் மாட்டான். நம்ம வந்து அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இல்லைடா வெளியே தெரியாமல் வந்து இதை வந்து நம்ம வந்து இதை முடிச்சுக்கலாம்டா அப்படின்னு வந்து உளவியல் ரீதியாக சொல்லி அவன் மனசுக்குள்ளே ஊடுருவி அதை வந்து அந்த செய்தியை வெளியே கொண்டு வர டெக்னாலஜியை வந்து கண்டிப்பாக காவலர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். இந்த கிரைம் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தனியான பயிற்சி ஒன்று இப்போல்லாம் கொடுக்கப்படுறதில்லை. முன்னாடியெல்லாம் இன்சர்வீஸ் ட்ரைனிங் சொல் வாரத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவை வந்து டிபிஓ கூப்பிட்டு பெரிய பெரிய கிரைம் எக்ஸ்பர்ட்டை வச்சு அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் இப்போ நட நடைபெறுவதே இல்லை. அதாவது இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு இருக்கிற டீம் வந்து கண்டிப்பாக வந்து சிறப்பு பயிற்சி பெற்றவர்கள் தான் இன்வெஸ்டிகேஷனுக்கு வரணும். அதே மாதிரி ட்ரையல் நடத்துறதுக்கு அப்படிங்கிற வந்து கிராஜுவேட்ஸ் மட்டும்தான் வந்து அதுக்கு செப்பரேட்டாக வந்து ரெக்ரூட் பண்ணி அவங்க மட்டும்தான் ட்ரையல் நடத்தணும். அதனால தான் வந்து ஏ ப்ளஸ் குற்றவாளிகள் யாரையுமே உங்களுக்கு தண்டனையே உங்களால் வாங்கி தர முடியவில்லை. கிட்டத்தட்ட வந்து போலீஸ் ஃபெயிலியர் ஃபெயிலியர். நம்ம வந்து இப்போ இந்தியா முழுவதுமே வந்து தமிழ்நாடு போலீஸ் தான் நம்பர் ஒன்று என்று சொல்லிக்கொண்டிருக்கிற போது எதிர்க்கட்சி வரிசையில் நின்று கொண்டு உங்கள் தலைமையில் இருக்கிற போலீஸ் சரியில்லை சரியில்லை என்று சொல்வதற்கான காரணம் என்னவென்றால் போதிய பயிற்சியின்மை பயிற்சியின்மை தகுதியற்றவர்களை வந்து விசாரணைக்கு அனுப்புறது, அப்புறம் வந்து இது மாதிரியான தொடர்ந்து அவர்களை தாக்குவதும், சரியான நேரத்தில் சாப்பிட்டானா தூங்கினானா அவன் உண்மையை தான் சொல்கிறானா சொல்லலைன்னா அவனை வந்து சஃபிஷியண்ட்டாக ரெஸ்ட் கொடுத்து அவனை வந்து முறையாக விசாரிப்பதற்கு அல்லது அதுக்கு சூப்பர்வைஸ் பண்ணுறதில்லை. எந்த அதிகாரிகளுமே வந்து இப்போ ஆறு பேர் வந்து விசாரிச்சிருக்காங்கன்னா இப்போ ஆறு பேருமே ஹெட் கான்ஸ்டபிளை வந்து ஆறு பேர்த்த சப் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. அங்கேருந்து சப் இன்ஸ்பெக்டர் ஒரு ஒரு ஒன்பதரை சவரன் நகை போயிடுச்சு அப்படின்னா அது வந்து கிரேவ் கிரைம்னு சொல்லுவாங்க, பாரி குற்றம் சொல்லுவாங்க. பாரி குற்றம்னா கண்டிப்பாக இன்ஸ்பெக்டர் தான் விசாரிக்கணும். இன்ஸ்பெக்டர் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் சூப்பர்வைசர் தான் இந்த விசாரணை நடந்திருக்கணும். இந்த ஹெட் கான்ஸ்டபிளை மட்டுமே விட்டு விசாரித்ததுக்கு ஏன் அப்படிங்கிற கேள்வி. இப்போ எதிர்கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, சமூகத்தில் வந்து இவ்வளோ பாரி குற்றம் அப்படின்னா பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே போனாவே வந்து பாரி குற்றம்னு சொல்கிறாங்க. வெறும் ஹெட் கான்ஸ்டபிள் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து ஃபெயிலியரா இல்லையா அப்படிங்கிறத வந்து மனசாட்சியோடு காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகள் வந்து நெஞ்சில் கை வச்சு பார்த்து எதிர்காலத்தில் நான் வந்து நான் வாழ்ந்த காவல்துறை என்பதனால வந்து மிகப்பெரிய குற்றம் சாட்டவில்லை. இதெல்லாம் தவறு, அதை திருத்திக் கொள்ளுங்கள் என்றாவது சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. எனவே இது போன்ற தவறுகள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு ஆவணம் செய்யுமாறு தமிழ்நாட்டு காவல்துறையை நாம் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்படி தான் வந்து செட்டப் பண்ணணும் அப்படிங்கிறது டைரக்டர் ஜெனரல் போலீஸு தமிழக முதல்வர் அவர்கள் கூப்பிட்டு ஒரு சிறப்பு கூட்டம் நடத்தி இது காவலர்கள் காவல் அதிகாரிகளுக்கு இந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்க வேண்டும் என்று கூறி ஆர்ஆர் ரிவ்யூஸ் வந்து மிகப்பெரிய வருத்தத்தோடு இந்த கருத்தினை பதிவு செய்கிறோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். அன்பு வணக்கம், நன்றி.